மேட்டில் நட்சத்திரக்குறி இருந்தால் என்ன பலன்? செவ்வாய் மேட்டில் நட்சத்திரக்குறி இருப்பது மேல் செவ்வாய் கீழ் செவ்வாய் மேட்டில் நட்சத்திரக்குறி இருந்தால் என்ன பலன் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஏற்கனவே விரிவாக எல்லா மேடுகள் ரேகைகள் என்றதை சொல்லிக்கிறோம். அதை பார்க்கறதுக்கு அந்த பிளே இந்த குறியீடுக்கு பக்கத்தில் இருக்கிற லிங்கில் எழுத்துல கை வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல், யூடியூப் சேனல், அதில் இருக்குது. லைக் பண்ணுங்கள், கொமாண்டில் ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். வீடியோவில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். ஷார்ட் வீடியோ, சுருக்கமான வீடியோ. செவ்வாய் மேட்டில் நட்சத்திரக்குறி இருப்பது அதாவது கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையிலும் மற்றும் கை ஓரத்திலும் இருக்கும். இந்த ரெண்டு காட்டியிருக்கிறேன், இவ்வாறாக இருக்கும் இந்த நட்சத்திரக்குறி, அதாவது இந்த செவ்வாய் மேடுகள் அந்த இடத்துல நட்சத்திரக்குறி தெளிவான நிலையில் இந்த வெட்டுக்கோடுகளோ எதுவும் இல்லாத தெளிவாக காணப்பட்டால் இந்த நபர் தைரியம் உடையவராகவும் தன்னம்பிக்கை உடையவராகவும் சண்டை போடும், எந்த பிரச்சனை வந்தாலும் சண்டை, அதாவது தனக்கு வந்த பிரச்சனைக்கு சண்டை போடும் குணம் இருக்கும். அதே நேரம் மன அமைதி, பொறுமை மற்றும் எதிரிகளை வெல்லும் சக்தியும் இருக்கு. இவர் பொறுமையுடையவர், ஆனால் இவர் வந்த சண்டையை விட்டுற மாட்டார். நட்சத்திர குறியீடு இந்த இடத்தில் இருந்தால் இந்த பலன் வருமென்றாலும் தெளிவான நிலையில் இந்த வெட்டுக்கோடுகள், புள்ளிகள், கருப்பு புள்ளி எதுவும் இல்லாமல் இருக்கணும். இருந்து வந்தாலும் செவ்வாய் மேட்டில் இந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்றால் எப்படி என்றால் மற்ற ரேகைகள் குறியீடுகள், மற்ற ரேகைகள் முக்கியமான ரேகைகள் 4 ரேகையும் தெளிவான நிலையில் காணப்பட வேண்டும். இதய ரேகை, புத்தி ரேகை, அதாவது தலை ரேகை, தொழிலுக்குரிய ரேகை, விதி ரேகை, ஆயுள் ரேகை மூன்றென தெளிவாக காணப்பட்டு இவ்வாறாக காணப்பட்டால் உங்களுக்கு இப்பலன் 100% நடக்கும். அதே நேரம் உங்கள் கையில் இருக்கும் துரதிர்ஷ்ட ரேகைகள் இருக்காமல் இருக்கணும், துரதிர்ஷ்ட குறியீடுகள் இல்லாமல் இருக்கணும். துரதிர்ஷ்ட குறியீடுகள், கோடீஸ்வரன் ஜோந்தரம், அதிர்ஷ்ட ரேகைகள் எல்லாத்த பற்றியும் சொல்லி நான் போட்டுக்கிறேன். ஏற்கனவே பிளேலிஸ்டே இருக்குது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்ன. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமான இடத்தில் இருந்து விட்டால் யோகமான பலன்தான். திசை யோகமா, திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமா இல்லையா, அதாவது சிலருக்கு சுக்கிர திசை நடந்தாலும் கூடாமல் இருக்கும், சிலருக்கு சனி திசை நடந்தாலும் நல்லா இருக்கலாம். அதை பற்றி அறிஞ்சு கொள்ளணும்னா நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசத்தை பார்க்கணும். பிறப்பிலிருந்து பிறப்புக்கு இடையிலான உங்களின் கை ரேகைகளை வைத்து சொல்லி அனைத்து வீடியோவும் போட்டுக்கிறோம். அதை போல நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலும் பிறப்புக்கு இந்த பிறப்புக்கு இடையிலான திசை பலங்கள் யோகமா இல்லையா எங்கே இருக்கணும் என்றதான் சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.